வணக்கம். marriage ஆகவில்லை ஏன் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அப்போ மேலே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்க ஜாதக அமைப்பு அப்படின்றத நம்ம பார்த்தீங்கன்னா லக்னம் கும்ப லக்னமாக இருக்குது. ராசி அப்படின்றது பாருங்கள் விருச்சிக ராசி அப்படின்ற அமைப்பாக உங்களுக்கு இருக்குது. அப்போ ஒரு விருச்சிக ராசி, ராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் பத்தில் தான் இருக்கார், நல்லா இருக்கார். லக்னத்துக்கு ஒரு நாலு ஒன்பதாம் அதிபதி வரக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு சிம்மத்திலேயே நல்ல யோகமான அமைப்பில் தான் இருக்கார். அப்போ ஏன் marriage டிலே ஆகுது அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கும்போது ராசிக்கு பாருங்கள் கேது ஏழாம் இடத்துல ராகு அமைப்பு. அப்போ அந்த ராகு கேதுவோட ஒரு சர்ப்ப கிரக அமைப்பு இருக்குது. மேலும் ராசி அதிபதி உங்களுக்கு ஏழில் மாந்தியோட மறைஞ்சிருக்கார் பார்த்தீங்களா. அப்போ ராசி அதிபதியோட வலு அமைப்புகள் பாதிப்பு அமைப்புகளாக இருக்குது. மேலும் உங்களுக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல ராசி பன்னெண்டில் மறைந்து உங்களுக்கு உச்சமான யோகமான அமைப்பில் தான் இருக்கார். அப்போ ஒரு செவ்வாய் வந்து எட்டில் மறைகிறதும் லக்னத்துக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் இடத்துல சூரியன் ஏழாம் அதிபதி மறைகிறார் இல்லையா, அப்படின்றதுனால மேரேஜுக்கான வாய்ப்புகள் தடை தாமதங்களாக போயிட்டுருக்கு. அப்போ ராகு கேது அமைப்புகள் வரதும் எட்டில் செவ்வாய் வரதும் தோசை அமைப்புகள்னு சொல்லி எந்த ஜாதகம் வந்தாலும் கொஞ்சம் பார்த்து ஜோசியெல்லாம் பார்த்தாங்கன்னா இது தோசை இருக்குது, இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு தள்ளி வச்சிருவாங்க. அப்போ இதுக்கு ஒரு பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா marriage அப்படின்ற விஷயம் ஒரு டிவோர்ஸ் ஆனவங்க அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசம் கொஞ்சம் பா இருந்த இல்லாட்டியும் marriage பண்ணலாம் அப்படின்ற இதில் வரக்கூடியவங்க இப்போ இந்த மாதிரியான வரன்கள் பார்த்து பண்ணும்போது பண்ணலாம். மேலும் இதுக்கு தகுந்தாற் போல் ஒரு ஜாதக அமைப்பை பார்த்து மேட்ச் பண்ணி பண்ணலாம். அப்போ இதுக்கு ஒரு தாமதம் ஆகுது அப்படின்னா ராகு கேது சம்மந்தப்படுறதும் செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடத்தோட சம்மந்தப்படுறதும் தான். அந்த ரெண்டு விஷயம் வந்து இருக்கிற மாதிரி ஒரு நல்ல தகுந்த ஜாதகத்தை மேட்ச் பண்ணும்போது கண்டிப்பாக marriage வாழ்க்கை நல்லாயிருக்கும்.